விண்வெளி நாயகன்டா அவரு. எல்லாம்.
அப்புறம் கேட்கணும்னு நினைச்சேன், இந்த சேர் ரொம்ப அசௌகரியமான ஒரு சேர்.
நீங்க போகலாம் கமல் சார்.
ஏலு ஏலு அவரு விண்வெளி நாயகம்ல.
டேய்,
என்னடா?
அவர் எம்எல்ஏடா.
தெரியுமேடா.
இது எடிட்டிங்கால் உண்மையாக நடந்துச்சா? உண்மையாக நடந்தால் என்ன சீசன் இது? நான் பார்க்கவே இல்லை இந்த சீசனை.
What this is called?
என்னதில் வரும்?
சுசி.
இல்லை இந்த படத்தில் பார்த்துருக்கோம்ல, அப்புறமா அந்த நேம் எனக்கு ஞாபகம் வரல, யா வரல எனக்கு தெரிலப்பா, நீங்களே காமெடியில் சொல்லுங்க. சரி ரைட்டு கைஸ், நீங்கள் அமேசானில் ஏதாவது ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 நாள் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஜூலை 12லேருந்து 14 வரைக்கும் வந்து அமேசான் பிக் பில்லியன் டேஸாக ஏதோ சேல் வருது, சரிங்களா? ஆனால் நல்ல ஆஃபர்ஸ் வருது. ஸோ நீங்கள் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 12லேருந்து 14 தேதிக்குள்ளே வாங்கிக்கோங்க. அது போக அந்த ரேட்டில் மட்டும் தான் ஆஃபர் இருக்கா, வேறு எந்த ரேட்லேயும் ஆஃபர் இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஆஃபர் அப்பப்போ வரும். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் ஒரு டெலிகிராம் சேனல் சொல்கிறேன். டெலிகிராம் சேனல் நேம் வந்து ஆஃபர்ஸ் 2020. நீங்கள் டெலிகிராம் போய் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானே டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் லிங்க்கை வந்து பயோலையும் கொடுத்துருக்கேன். ஸோ அதை தொட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வந்து அதில் என்ன ஆகும்னா நம்ம தான் வச்சுருக்கோம், அதில் வந்து வர ஆஃபர்ஸ்லாம் எடுத்து போட்டே இருக்குது நம்ம சோழியே. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் ஏதாவது வேணால் நீங்கள் அந்த டெலிகிராம் சேனலில் போய்ட்டு சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி தினமும் நாங்கள் போடுற ஆஃபர்ஸ் அப்போ பார்த்து உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூட வாங்கிக்கலாம். லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானே டெலிகிராம் சேனல் லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன். அந்த லிங்க்கை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா?